Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம். ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப் வேகன்சி பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். குமார் யூனிஃபார்ம் நிறுவனத்தில இருந்து மார்க்கெட்டிங் மேனேஜர் மற்றும் நிர்வாக பணிக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணிருக்காங்க. இந்த ஜாப்ல நீங்க சேரணும்னா மார்க்கெட்டிங் மேலாளர் 5 வருட அனுபவம் இருக்கணும், மார்க்கெட்டிங் நிர்வாகி 2 வருட அனுபவம் இருக்கணும் மற்றும் விற்பனை நிர்வாகி புதியவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்ல ஆண் பெண் இருபாலாரும் விண்ணப்பிக்கலாம். சோ இந்த ஜாப்ல சேர உங்களுக்கு விருப்பம் இருந்தா போஸ்டர்ல தெரியுற நம்பருக்கு உங்கள் சுய விவரங்களை மின்னஞ்சல் மூலமாவோ வாட்ஸ்அப் மூலமாவோ அனுப்பி வைங்க. மேலும் விவரங்களை போஸ்டர்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.